விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண்களும் பெண்களும் மற்றும் அனைவரும் நமது சேனலுக்கு பேராதரவு கொடுத்து கொண்டிருப்பதற்கு கோடான கோடி நன்றி கலந்த இனிய வணக்கங்கள். விருச்சிகம் ராசிகாரர்களுக்கு ஜனவரி மாதம் இருபத்திரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தெட்டாம் தேதி வரை நவகிரகங்களின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கின்றபோது கனவு காணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்களாக மாறிவிடாமல் இருக்க பல்வேறு வகையில் முயற்சி செய்து பலத்தை இழந்த ஒரு சூழ்நிலையில் தற்போது இழந்த பலம் அனைத்தையும் மீட்கும் தருணமாகவும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாகவும் எவையெல்லாம் அமைகின்றன என்பதை ஆராய்ந்து பார்ப்போம். விருச்சிகம் ராசி விருச்சிகம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் நிச்சயமாக நல்லதொரு மாற்றமும் அதிர்ஷ்ட முன்னேற்றமும் நிறைந்த ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக ஒன்பது கிரகங்களின் நிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய மங்களக்காரகனான அங்காரகனான செவ்வாய் மிகவும் வலிமையாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமாகிய தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் அமர்ந்திருக்கிறார். குருவின் சுப பார்வையும் மிகவும் அபரிவிதமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்கு கிடைப்பது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான காலகட்டத்தில் மிக விரைவில் உங்களுடைய ராசிநாதன் மங்களக்காரனான செவ்வாய் பகவான் உச்சம் பெறப்போகிறார். மேலும் இந்த வாரத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்தில் சுக்கிரன் மற்றும் புதனோடு செவ்வாய் இணைந்து பயணிக்கிறார். எனவே அனைத்து விதமான காரியங்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக அமைவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை குடும்பஸ்தானமாகிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடத்தில் பயணிக்கக்கூடிய மூன்று கிரகநிலைகள் உறுதி செய்கின்றன. சுக்கிரன் மற்றும் புதன் இரண்டாமிடமாகிய தனஸ்தானத்தை வலுப்படுத்தக்கூடிய இந்த காலகட்டத்தில் குடும்ப வருமானங்கள் அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். செலவுகள் அதிகரித்தாலும் கூட வருமானத்தை பெருக்கிக் கொள்வதற்கான உயர்த்திக் கொள்வதற்கான நல்லபல அதிர்ஷ்ட சந்தர்ப்பங்கள் நிறைந்த ஒரு காலகட்டமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகநிலைகள் உறுதிப்படுத்துகின்றன. அறிவை கொண்டு வாழ்வில் ஏற்படக்கூடிய பல்வேறு வகையான சங்கடங்களை நிவர்த்தி செய்வதற்கான வாய்ப்புகளை புதன் மிகவும் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். அதிலும் குறிப்பாக இந்த தருணத்தில் குடும்பஸ்தானமாகிய இரண்டாமிடத்தில் மூன்று கிரகநிலைகள் இணைந்து இருப்பதால் குடும்பத்தில் மூத்தவர்களின் ஆலோசனைகளை கேட்டு வியாபாரம், கலைத்துறை, அரசியல் துறை போன்ற எந்த பணியாக இருந்தாலும் அதில் ஈடுபடும்போது நிறைந்த அதிர்ஷ்ட முன்னேற்றங்களையும் வெற்றிகளையும் தன லாபங்களையும் மிகவும் அபரிவிதமாக பெறுவதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கிறது. கனவுகாணும் வாழ்க்கையாவும் கலைந்து போகும் கோலங்களாக இல்லாமலிருக்க இழந்த பலத்தை மீட்பதோடு மட்டுமல்லாது அந்த கனவு வாழ்க்கையை அடைவதற்கான வாய்ப்புகளும் வழிகளும் பிறக்கக்கூடிய ஒரு இனிமையான காலகட்டமாக இந்த வாரம் அமையப் போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரகங்களின் அமைப்புகள் உறுதிப்படுத்துகின்றன. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக கருதப்படுகிறது. எனவேதான் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் பெருங்கொண்ட மாற்றங்களும் முன்னேற்றங்களும் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் உருவாகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன.
என்பது மட்டுமல்லாது பொதுவாகவே வேலை இன்மை, பொருளாதார ரீதியாக சிக்கல்கள், சங்கடங்கள் ஏற்படுகிறது, கடன் சார்ந்த தொல்லைகள் போன்றவை வருகிறது என்றால் நிச்சயமாக அதற்கு மிக முக்கிய காரணமாக கருதப்படுவது இரண்டு ஆறு மற்றும் பத்து பதினொன்று ஆகிய இடங்கள் வலுவிழந்து இருப்பதன் காரணமாக தான் இது போன்ற சங்கடங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். அதே சமயத்தில் இந்த சங்கடங்களை நிவர்த்தி செய்யக்கூடிய வகையில் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உங்களுடைய ராசியின் அதிபதியாக ராசிநாதனாக இருக்கக்கூடிய செவ்வாய் வலுவாக அமர்ந்திருப்பதால் பல்வேறு வகையான சிக்கல்கள் சங்கடங்கள் நீங்கி வேலைவாய்ப்பு வருமானத்தை உயர்த்திக் கொள்வதற்கான வாய்ப்புகளும் யோகங்களும் நிச்சயமாக விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உங்களுடைய ராசிநாதன் செவ்வாய் பகவான் உறுதி செய்கிறார். இது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு சிறந்த அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. ஏனென்றால் மூன்று கிரக நிலைகள் தனஸ்தானத்தை வலுப்படுத்துவது மிக பெரிய அளவில் சிறந்த நன்மைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருப்பதோடு மட்டுமில்லாமல் குருவின் சுப பார்வையும் மிகவும் அபரிவிதமாக உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்ப தனஸ்தானத்திற்கு கிடைப்பது வரவேற்கத்தக்க சிறப்பான அருமையான அமைப்பாக கருதப்படுகிறது. மேலும் குருவின் சுப பார்வை கிடைக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு குருசுக்கிரயோகம், குருமங்கலயோகம், குருசுக்ரமங்கலயோகம், மேலும் சுக்கிரனின் அதிதேவையர் மகாலட்சுமி, புதனின் அதிதேவையர் நாராயணன், செவ்வாய் மங்களக்காரகன் என்பதால் இந்த தருணத்தில் உங்களுக்கு லட்சுமி நாராயண மங்களயோகம் போன்ற பல்வேறு வகையான யோகங்கள் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. இந்த மாதிரியான யோகங்கள் உங்களுக்கு அற்புதமான அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கிறது. எனவே குடும்ப இல்லத்தில் சந்தித்து வரக்கூடிய பதட்டமான சூழ்நிலைகள் அனைத்தையும் சிறப்பாக மாற்றுவதற்கான வாய்ப்புகள் உறுதியாக உருவாகிறது. உறவினர்களுக்கு இடையே ஏற்பட்ட இருந்து வந்த மன வருத்தங்கள், சங்கடங்கள், சிக்கல்கள் போன்ற அனைத்தும் நிச்சயமாக குறைந்து மறைந்து விலகுவதற்கான வாய்ப்புகள் உருவாகிறது. மன அழுத்தத்தில் இருந்து வந்த ஒரு சூழ்நிலையில் நல்லபல மாற்றங்களை சந்தித்து மன மகிழ்ச்சியை, சந்தோஷத்தை, ஆனந்தத்தை பெருக்கிக் கொள்வதற்கான வாய்ப்புகள் இனிமையாக நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏமாற்றமாக இருந்து வந்த ஒரு சூழ்நிலையில் ஏமாற்றத்தை தவிர்த்து முன்னேற்றமாக மாற்றிக்கொள்வதற்கான யோகங்கள் உருவாகிறது. இதுவரையில் மூன்றாம் நபரை நம்பி ஏமாந்த ஒரு சூழ்நிலையில் அதற்கான தெளிவு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக கருதப்படுகிறது. ஏதோ ஒரு வகையில் திட்டமிடாமல் ஏமாந்த சூழ்நிலை ஏற்பட்டு இருந்திருந்தாலும் அவற்றிலிருந்து நல்லபல முன்னேற்றம் ஏற்படுவதற்கான யோகங்களும் நிச்சயமாக கிடைக்கும். உங்களது உழைப்பு வீண்போகாது என்று சொல்லக்கூடிய வகையில் அவைகள் மீண்டும் உங்களை தேடிவரும் என்பதில் சந்தேகமே இல்லை. எரிச்சலையும் கோபத்தையும் தேவையில்லாத பகையுணர்ச்சி உணர்ச்சிவசப்படுதல் போன்ற அனைத்தையும் கட்டுப்படுத்தி நல்லபல முன்னேற்ற யோகங்களுக்கு வித்திடக்கூடிய ஒரு வாரமாக இந்த காலகட்டம் கருதப்படுகிறது. என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் மிக வலுவாக உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாமிடமான லாபஸ்தானத்தில் ஞானகாரகன் மோட்சகாரகரான கேது அமர்ந்திருக்கிறார். பதினொன்றாம் இடத்தில் எந்த கிரகம் பயணித்தாலும் அந்த கிரகம் நற்பலன்களை மட்டுமே கொடுக்கும் என்பது ஜோதிட சாஸ்திரம் மூலநூல் அறிவுறுத்தலாகும். எனவே இந்த தருணத்தில் குற்ற உணர்ச்சி அனைத்தையும் நீக்கி எதை செய்தாலும் ஆக்கப்பூர்வமாகவும் வெற்றிகரமாகவும் செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்புகளும் யோகங்களும் நிறைந்து கிடைக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை கேது பகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார்.
இது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அருமையான அற்புதமான அமைப்பாக கருதப்படுகிறது. என்பது மட்டுமல்லாது பிரம்மாண்டகாரகன் ராகு உங்களுடைய ராசிக்கு ஐந்தாமிடமான பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்தில் இருப்பது குடும்பம் ரீதியாக சந்தித்து வரக்கூடிய சங்கடங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் அனைத்தும் குறைந்து மறைந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றத்திற்கு வித்திடக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் கருதப்படுகிறது. பொதுவாகவே மோட்சகாரகரான கேது பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் ஒரு பிரச்சனை உருவாகிறது என்றால் நிச்சயமாக அந்த பிரச்சனைக்கு ஒன்றோடு ஒன்றை ஒப்பிடுதல் தான் முக்கியமான காரணமாக கருதப்படுகிறது. மற்றவர்களுடன் மதிப்பு படிப்பு வேலை தொழில் என பல்வேறு வகையான ஒப்பிடுதலை செய்து அதனால் ஏற்பட்டு வந்த குழப்பங்கள் அனைத்தும் இந்த தருணத்தில் குறைந்து மறைந்து நீங்குவதற்கான யோகங்கள் நிச்சயமாக உருவாகிறது. கனவுகாணும் வாழ்க்கை கோலம் கலைந்துவிடாமல் உங்களுடைய வாழ்க்கை கனவு நிஜமாக கூடிய வகையில் இழந்த பலத்தை மீட்டெடுக்கும் நல்ல நேரம் பிறக்கும் தருணமாக மாற்றிக் கொடுக்கிறார் மோட்சகாரகரான கேது பகவான். ஏனென்றால் அனைத்து விதமான எதிர்மறையான சக்திகளையும் துஷ்டசக்திகளையும் விலக்கி நீங்கள் நினைக்கக்கூடிய காரியங்கள் அனைத்தையும் கனகச்சிதமாக வெற்றிகரமாக மாற்றிக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் கேது பகவான் அமர்ந்திருப்பது வரவேற்கத்தக்க அமைப்பாக பார்க்கப்படுகிறது. என்பது மட்டுமல்லாது இந்த தருணத்தில் முதன்மை கிரகமாக நவகிரகங்களுக்கும் அரசனாக ராஜாவாக ஆளுமையும் அதிகாரமும் கொண்ட சூரியனும் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய வெற்றி ஸ்தானத்தில் இருக்கிறார். முன்னேற்றத்திற்கு தடைகளாக இருக்கக்கூடிய அனைத்து காரியங்களையும் உடைத்து தகர்த்தெறிந்து நல்லபல அதிர்ஷ்ட முன்னேற்றங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சூரியன் பயணிக்கிறார். இது விருச்சிகம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சாதகமான அமைப்பாக கருதப்படுகிறது. ஆனால் அதே சமயத்தில் இந்த வாரத்தின் துவக்கத்தில் உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருக்கிறது. இருபத்திரண்டாம் தேதியிலிருந்து இருபத்தைந்தாம் தேதி வரை சந்திரன் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமத்தில் மறைந்து இருப்பதால் அந்த தருணங்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். சந்திராஷ்டம தினங்களில் தேவையில்லாமல் வாக்குவாதங்களை தவிர்ப்பது நல்லது. மற்றவர்களை விட்டு விலகுவது புறக்கணிப்பது போன்ற விஷயங்களில் அதீத கவனம் தேவை. அதேபோன்று தவறான தொடர்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கிறது. மேலும் இந்த சந்திராஷ்டம காலகட்டங்களில் புதிய முயற்சிகள் செய்வது தொலைதூர பயணங்கள் செய்வதை தள்ளிப்போடுதல் தவிர்த்தல் நல்லது. சந்திராஷ்டம நாட்களில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். அது மட்டுமல்லாது குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஆறில் இருந்தாலும் மிக விரைவில் வருகின்ற ஏப்ரல் மாதம் குரு ஏழில் அமரப்போகிறார். எனவே ஆறாமிடத்தில் சஞ்சரிக்கக்கூடிய குருவின் அமைப்பு காரணமாக பெரிய அளவிற்கான சிக்கல்கள் சிரமங்களில்லை. உங்களை விட்டு விலக்கப்பட்ட புறக்கணிக்கப்பட்ட நிகழ்வுகள் அனைத்தும் உங்களை தேடி தாமாக வரக்கூடிய இனிமையான தருணமாக நிச்சயமாக மாறும் என்பதை குருபகவான் தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதி செய்கிறார். ஆனால் சனி உங்களுடைய ராசிக்கு நான்காமிடத்தில் அர்த்தாஷ்டமசனியாக அமர்ந்திருக்கிறார். சனி ராசிக்கு நான்காமிடத்திலிருப்பது அவ்வளவு சிறப்பான நன்மைகளையும் முன்னேற்றங்களையும் தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்க முடியாது. எதை செய்தாலும் திட்டமிட்டு நிதானத்துடனும் பொறுமையுடனும் செய்ய வேண்டிய ஒரு காலகட்டமாக இந்த வாரம் அமைகிறது என்பதை தெளிவாக சனி உறுதி செய்கிறார்.
எதை செய்தாலும் ஒருமுறைக்கு பலமுறை சிந்தித்து செய்ய வேண்டிய ஒரு தருணமாக இந்த வாரமா அமைகிறது. ஏனென்றால் சனி ராசிக்கு நான்காமிடமான சுகம்ஸ்தானத்தில் அமர்ந்திருப்பது அவ்வளவு சுகபோகங்களை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருத முடியாது. எனவே தான் விருச்சிகம் ராசிக்காரர்களுக்கு சனி குரு மற்றும் வாரத்தின் துவக்கத்தில் இருக்கக்கூடிய சந்திராஷ்டம சந்திரன் போன்ற நிகழ்வுகளில் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமானதாக தேவைப்படுகிறது. இவற்றை தவிர்த்து மேலும் நன்மை நிறைந்தவைகளாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வாரத்தில் ஏதேனும் ஒருநாள் விரதமிருந்து குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்கள் அல்லது அருகாமையிலுள்ள இஷ்டதெய்வ ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும்.